எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா sale போய் கொண்டிருக்கு. ஒரு சின்ன டெக்கரேஷன் ஒன்று இருக்குது. இப்போ இதுலேயும் பரிஸ்டா கொண்டு வந்து வச்சுருக்காங்க. போய் நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம் கிறிஸ்மஸுக்காண்டி. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan vlogs. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில், யாழ்ப்பாணம் டவுனில் தான் நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த கிறிஸ்மஸுக்காக யாழ்ப்பாணம் எப்படி தயாராகி கொண்டு வருது என்றதை உங்களுக்கு காட்டுறது தான் இப்போ நான் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறேன். வாங்கோ இந்த டவுனை சுற்றி பார்ப்போம். இப்போ நான் பஸ் ஸ்டாண்ட் அடியிலான் நிற்கிறேன். இப்போ இன்னும் 2 நாளில் கிறிஸ்மஸ் நடக்க போகுது. அதுக்கு இங்கே என்னெல்லாம் புதுசு புதுசாக செய்ய போகிறாங்க என்று நானும் ஆர்வமாக இருக்கிறேன். போய் பார்ப்போம். ஏதாவது கடைகளில் ஆஃபர்கள், மற்றது ஏதாவது டெக்கரேஷன் எங்கேயாவது செஞ்சு வச்சுருக்கிறாங்களா என்ற மாதிரி எல்லாம் போய் நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பழங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 பழம் 400 ரூபா, 5 பழம் 200 அந்த மாதிரி எல்லாம் விற்று கொண்டிருக்கிறாங்க. தோடம்பழம் அதுகெல்லாம், அது ஆப்பிள் அதுகள் இல்லாமல் என்ன விலைன்னு தெரியல. இன்றைக்கு கொஞ்சம் மழை குணமாகவும் இருக்குது. மழை அடிக்குமா இல்லையான்றது தெரியல. இப்போ முந்தியெல்லாம் இதில் கிறிஸ்மஸுக்கு நத்தார் பாப்பா வேஷம் எல்லாம் போட்டு கொண்டு இதில் ஆடிக்கொண்டு இருக்கிறவே அந்த பழைய வீடியோக்கள் தேடி பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் இந்த வருஷம் இன்னும் தொடங்க இல்லை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நதியாசன்னு சொல்லி ஒரு இந்தியன் உடுப்பு கடை இப்போ நேற்று தான் திறந்து வச்சவே. அது நிறைய பேர் யூடியூப்பில் போட்டிருப்பீங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதால் இப்போ தனியாக அந்த கடைக்கு போய் வீடியோ எடுக்க தெரியல. டவுன் முழுக்க எப்படி இருக்குது, இப்போ கிறிஸ்மஸுக்கு என்ன மாதிரி ரெடி ஆகினோன்றதை மட்டும் நாங்கள் பார்ப்போம்.
வளமையாக கிறிஸ்மஸுக்கு ஏதாவது சேல்ஸ் மற்றது கிறிஸ்மஸ் நடக்குதுன்றதுக்காக அங்கே கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு டெக்கரேஷன் எல்லாம் நடந்திருக்கும். இந்த முறை இன்னும் பெருசாக ஒன்றையும் காண இல்லை. சிலது நாலு நாலண்டை தான் எல்லாரும் செய்வினம் என்று நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நேற்று முந்தினா இந்த கடையின் திறப்பு விழாவோட போயிருக்கும். இனி இனித்தான் எல்லாரும் இந்த இடமே அப்படியே கிறிஸ்மஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக மாற்றுவாங்க நினைக்கிறேன். ஏன்னா கொழும்பு வீடியோ பார்த்துருப்பீங்களா எப்படி செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லி. அதோட கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் இடையில நிறைய இடத்துல அதே மாதிரி ரோட்டில் லைட் எல்லாம் செட் பண்ணி செஞ்சுருந்தவே. இதுலேயும் அந்த உடுப்பு கடைக்கு முன்னே போட்டிருக்கணும். ஆனால் அது ஓப்பனிங்காக போட்டது. கிறிஸ்மஸுக்காக அதே மாதிரி போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். காகில்ஸுக்கும் போய் பார்ப்போம், அங்கே ஏதாவது செஞ்சுருக்கிறாங்களா. ஏன்னா கொழும்புல அந்த மோலுல எல்லாம் பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே ஒரு சில நேரங்களில் வைக்கிறது உண்டு. இப்போ இன்றைக்கு நாங்கள் போய் பார்ப்போம் ஏதாவது புதுசாக வச்சிருக்கணுமா என்ன மாதிரின்னு சொல்லி. சனமாக தான் இருக்குது. அது இப்போ ஸ்கூல் விடுற நேரம் தானே. இப்போ என்னென்னா இங்கே ஸ்கூலெல்லாம் திங்கக்கிழமை மட்டும் லீவு. அங்கால திரும்ப ஒரு 2 நாள் நடந்து திரும்ப ஒரு 5ஆம் தேதி மட்டும் லீவு, அப்படி லீவு கொடுத்துருக்குறாங்க. அப்போ எல்லா இடமும் க்ரௌடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னாடா கொண்டாட்ட நேரங்கள் தானே. இப்போ கிறிஸ்மஸ் இருக்குது, அடுத்தது நியூ இயர் வரப்போகுது. அப்போ எல்லாரும் ஃபேமிலியாக போய் சுற்றி திரியலாம். இதுதான் அந்த கடை நதியாஸ்ன்னு சொல்லி. நாங்கள் இங்கால போவோம், காகில்ஸை பார்ப்போம். காகில்ஸில் ஏதாவது செஞ்சிருக்கணும் வந்து. இப்போ கொழும்புல பார்த்தீங்கன்னா ஊபர் ஈட்ஸ் தான் நிறைய இடங்களில் டெக்கரேஷன் போட்டிருந்தோம் அந்த கொள்ளுப்பட்டியில இருந்து. அதே மாதிரி இங்கேயும் ஊபர் ஈட்ஸ் எடுத்து போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இல்லாட்டி பிக்மி போட்டாங்கன்னாலும் நல்லா இருக்கும். கேனெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறேன் பாருங்க. ஏன்னா தொடர்ந்து அடுத்தடுத்து கிறிஸ்மஸும் நியூ இயரும் வரப்போகுது தானே. இப்போ டவுன் ஃபுல்லாக க்ரௌடாக தான் இருக்கும். இப்போயே க்ளீன் பண்ணி விட்டாங்கன்னு சொன்னால் நல்லா நல்லா காத்தடிக்குது. புயலுக்கு வரைக்குள்ள எப்படி காத்தடிக்குதோ அந்த மாதிரி காத்தடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சிலது தெரியலாம். வாங்க நாங்கள் மோலுக்குள்ளே போய் பார்ப்போம். மோலன்ற காகி ஸ்கொயரில் போய் பார்ப்போம்.
காகில்ஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புலேயும் சரி இங்கேயும் சரி எல்லாம் திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அந்த தியேட்டர் அந்த இதுகள் எல்லாமே பெருசாக செஞ்சு கொழும்புல. இங்கே பாருங்க, இங்கேயும் ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கேன் கிறிஸ்மஸுக்காண்டி. கிறிஸ்மஸ் இப்போ நாங்கள் மேலே போய் பார்ப்போம். இங்க பாருங்க கிறிஸ்மஸ் ட்ரீ. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்கு கடையெல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கணும். இங்கால பாருங்க. இப்போ இதில் என்னென்னு சொன்னால் இந்த ரெசின் கிராஃப்ட் கடை ஒன்று இருக்குது. இப்போ டெக்கரேஷன்ஸ் அதில் எல்லாம் செய்கிறது. இப்போ நீங்கள் அந்த பிஸ்னஸ் புதுசாக தொடங்குறீங்க, ரெசின் சம்மந்தமாட்டா இங்கேயே வாங்கி கொள்ளலாம் எல்லா சாமானும். இப்போ இந்தியாவில் அபான்ஸ் ஒன்று இருக்குது. இப்போ அபான்ஸில் offer போய்கொண்டே கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக ஏற்கனவே offer போய் கொண்டிருக்கு. இப்போ கிறிஸ்மஸுக்கு நியூ இயருக்கு தொடர்ந்து அப்படியே போட்டு கொண்டு தான் இருப்பாங்க நினைக்கிறேன். மேலே என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். கிறிஸ்மஸுக்கு பெருசாக இன்னும் ஒன்றையும் காணலை. இன்னும் ஒரு 2 நாளில் கிறிஸ்மஸ் நடக்க போகுது. வளமையாக நல்லா அலங்கரித்து வடிவாக இருக்கிறது. 4 நாளையும் நிறைய பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஃபுட் கோர்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் இருந்த விட நல்ல நீட்டாக மாற்றி இருக்காங்க. ஒரு சின்ன டெக்கரேஷன் ஒன்று இருக்குது. இப்போ இதுலேயும் பரிஸ்டா கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பரிஸ்டா ஒன்று. இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா பரிஸ்டா ஒன்று வந்திருக்கு. ஆனால் இது சின்ன இடம் பண்ணுறதால இப்போ கொழும்புல நாங்கள் காட்டினா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரி இங்கே வந்து செய்யலாது. இன்னொரு பிரான்ச் யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கிட்ட இருந்தது. இப்போ எங்கே இருக்கிறது தெரியல. அட இப்போ இல்லை, அது பூட்டிட்டாங்க அந்த இடத்துல இருந்து. இதில் மட்டும்தான் ஒரே ஒரு பிரான்ச் இருக்கு. ஒரு பெரிய அவுட்லெட் ஒன்று எடுத்தாங்கன்னு சொன்னால் அங்கே மாதிரி அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்து அதை நாங்கள் அங்கே போய் கோவர்க்கிங் ஸ்பேஸ் மாதிரி அதை பாவிச்சு கொண்டிருக்கலாம். இங்கால இதில் பிசா ஹட்லேயும் ஒரு மரம் ஒன்று போட்டிருக்காங்க.
இப்போ முதல் இருந்த விட இப்போ நல்லா வந்துட்டு இந்த இடம். இல்லை, இந்த லே ஓவர்ன்ற கடை அங்கே கொழும்புல கொஞ்சம் ஃபேமஸான கடை. அந்த ஹேவ்லாக் சிட்டி மால்லேயும் ஒன்று இருக்குது. அதுன்ற ஒரு பிரான்ச் இங்கே இருக்குது. மற்ற இந்தியாவில் ஒரு கடை, இந்தியாவில் இந்த சப்மரைன் அதில் இருக்கலாம். மற்ற பிரியாணி, முந்தி பிரியாணி இருக்கிற மாதிரி இருந்தது, இப்பயும் பிரியாணி இருக்குது. நாங்கள் இப்போ திரும்ப கீழே போயிட்டு பார்ப்போம் வேறு எங்கே கிறிஸ்மஸுக்கான டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. கொழும்புல மாலுகளில் இருக்கிற மாதிரி இங்கேயும் அந்த க்ளோ மிஷின் அதிலெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. 100 ரூபா. இதை பார்த்தீங்கன்னா ஒருக்கா விளையாடுறதுக்கு 100 ரூபா. 100 ரூபா போட்டிங்கன்னா ஒரு கொயின் ஒன்று தருவாங்க. பிறகு அதை இதில் போட்டு இந்த இடம் ஒரு இப்போ கொழும்பு மாலுகள் வகையில் ஒரு சில கடைகளில் 100 ரூபா, ஒரு சில கடைகளில் 200 ரூபாய்க்கு இருக்கிறது. கீழே போவோம். இப்போ நல்ல காற்று அடிக்குது, உங்களுக்கு விளங்குவதோ தெரியல. இந்த காற்றடிக்கக்குள்ள அந்த மோட்டர் பைக் லைட்டாக ஆடுது. நல்ல துப்புரவு வேலை நடந்து கொண்டு இருக்குது. இங்கேயும் இன்னும் ஃபுல் டெக்கரேஷனாக வேற இல்லை, ஓரளவு பண்ணி இருக்கிறாங்க. வாங்க வேறு எங்கேயும் போய் பார்ப்போம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 பழம் 350 ரூபாய் போட்டிருக்கிறாங்க. நான் நேற்று பார்த்த போட்டெல்லாம் 10 பழம் 400 ரூபாய்க்கு இருந்தது.
இப்போ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில கடையில் கிறிஸ்மஸுக்காக அந்த டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கணும். அப்படின்னா நாளைக்கு தான் நாங்கள் டவுனுக்கு வந்து பார்க்கணும் என்ன மாதிரி டெக்கரேஷன் இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு இப்போ வீரசிங்கம் கோயிலுக்கிட்ட போய் பார்ப்போம், அங்கே ஏதாவது செஞ்சு வச்சுக்கிறாங்களான்னு சொல்லி. முந்தி பார்த்தீங்கன்னா இந்த இடம் பேமெண்ட் கடையெல்லாம் இருந்தது. இப்போ இந்த இடம் கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு அங்கே மோட்டர் பைக் மற்றது ஆட்டோ பார்க் பண்ணுற இடமாகும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள் இருக்குது. இதில் செல்வா தியேட்டர் இருக்குது. இப்போ இந்த ரோட் போய் அபி டெக்ஸ்டைல்ஸ் அதுக்கு பக்கத்தில் இருக்கும். இதுக்குள்ளே என்னடா ஒருத்தர் காரை கொண்டு வந்து மாட்டிட்டார். ஏன்டா சைட்டில் மோட்டர் பைக் இல்லாமல் இருக்க, அவர் கார் அதுக்குள்ளால எடுக்க எல்லாமே இருக்கு. இப்போ இதுக்குள்ளே கார் வந்து போகிறன்றது கஷ்டம்தான்.
இதுக்குள்ளே மோட்டர் பைக் ஆட்டோ அதுகள் வரலாம். காரை கொண்டு வந்தால் திருப்புறது கஷ்டம், திருப்புறதோ இதுக்குள்ளால கொண்டு வரதோ கஷ்டம். ஏனென்றால் அப்படியோ சைட்டில் மோட்டர் பைக் அதெல்லாம் நிற்கும். அப்போ பார்த்து தான் கொண்டு வரணும். இதுக்குள்ளே கொண்டு நாங்கள் அதை பார்க் பண்ணி போட்டு வரணும். எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா sale போய் கொண்டிருக்கு. இதில் 5 மீட்டர் 1000 ரூபா. ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி சேல்ஸ் போட்டிருக்கு நம்ம வழியில். இதில் ஒரு இமிட்டேஷன் கடை ஒன்று இருக்குது பாருங்க. இதில் 2 வாங்கினா ஒன்று ஃப்ரீ அந்த மாதிரி எல்லாம் offer போட்டிருக்கீங்கன்னா. மற்றது உடுப்புகள் டிஷர்ட் 500 ரூபா, 700 ரூபா அந்த மாதிரி எல்லாம் இதுகளுக்குள்ள offer போய் கொண்டிருக்கு. இதுதான் நாங்கள் கொழும்பு மற்ற வேறு பலூன் பஸ் அதில் வந்து அடிக்கிற இடம் இதுதான் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட். இதுலேயும் நிறைய கடைகள் போடலாம், ஆனால் இன்னும் ஒன்றும் பெருசாக வேற இல்லை. ஒரே ஒரு கடை இருக்குது பாருங்க, இல்லை தயா சொல்யூஷன்ஸ். அந்த கிறிஸ்மஸுக்கு மற்றது டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் வச்சுக்கிறேன், கடவுளுண்ட படங்கள் அப்படி டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி வச்சிருக்கிறேன். இல்லை நிறைய கடைகள் வரலாம், இன்னும் வந்ததுன்னா நல்லா இருக்கும். நெடுந்தூர பேருந்து நிலையம் யாழ்ப்பாணம். இப்போ இதில் ஏசி பஸ் மட்டும் இல்லாமல் இந்த சின்ன பஸ்ஸுகளும் கணக்கு வரும். இதில் இருந்து ஒரு போகலாம். இப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் அங்கே நான் படித்தது வந்து மாலபேல இருந்து. அப்போ அங்கே கடுவலை பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு செட்டப் தான். ஆனால் அது ரெண்டு பக்கமும் இதே செட்டப் இருக்கும். அங்கே பெரும்பாலான இடங்கள் இப்படி இருக்கும், இங்கே கொஞ்சம்தான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ இந்தியன் செலெக்ஷன் என்ற மாதிரி ஒரு offer ஒரு கிறிஸ்மஸுக்கான இது போய் கொண்டிருக்கு. முந்தி எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் ஏஎல் படித்த காலத்தில் இந்த சிங்கர் கம்பெனி இருக்குது தானே, வருஷம் முடிஞ்சோடனே அந்த கிளியரன்ஸ் sale இதில் கொண்டு வந்து போடுவாங்க. ஏன்னா தெரிஞ்சாக்கள் நல்ல குறைய விலையில் ஃபோனுகளெல்லாம் எடுத்துருக்கீங்கன்னா அப்படி இங்கே நடக்கிற வழக்கம் பாருங்க.
இந்தியன் செலெக்ஷன் வந்து உடுப்பு கடை இது ஒன்று போய் கொண்டிருக்கு, sale உண்டு. எப்போ வரைக்கும் இருக்குண்டா 31ஆம் தேதி டிசம்பர் வரைக்கும் இருக்குது. நீங்களும் வந்து பார்க்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸை முன்னிட்டு இந்த வீரசிங்க கோலுக்கு முன்னுக்கு இருக்கிற வணக்கம் அண்ணா. இப்போ கிறிஸ்மஸை முன்னிட்டு இங்காலேயும் கொஞ்சம் உடுப்பு கடைகள் போட்டிருக்கணும் வீரசிங்க கோலுக்கு முன்னுக்கு இருக்கிற வழியில். இப்போ இங்கேயும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ தான் போட்டு கொண்டு வரீங்க கிறிஸ்மஸுக்காக. நான் நினைக்கிறேன் நாளைக்கு எப்படியும் கணக்கு கடை வந்துடும் இதுக்குள்ள.